பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
முத்தழகு, ஏப்புல முத்தழகு.
அட வாங்க கையிலக்கா, உள்ள வாங்க.
உன்கிட்ட முக்கியமா ஒரு விஷயம் கேட்டுட்டு போலான்னு வந்தேன் புள்ள.
என்னக்கா, என்ன விஷயம்?
வெள்ளாடுகளை விற்கணும், யாராவது கேட்டா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தியே, அதான் முத்தழகு வந்தேன்.
ஆமாங்க்கா, நான் சொன்னேன்தான்.
என்னோட வெள்ளாடுகளை விற்பனை செய்ய இடைத்தரகர் ஒருத்தரை வர சொல்லியிருந்தேன். அவர் இப்போ வந்திருக்காரு. வேணா அவரை இங்க வர சொல்லவா?
இடைத்தரகரா? அக்கா, அவங்கள எதுக்கு வர சொன்னீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா.
என்ன முத்தழகு, நீ தானே சொன்ன நாம என்ன பண்ணையா வச்சிருக்கோம், 10-15 ஆட்டுக்குட்டிகளை தானே வச்சிருக்கோம், இதை நாம எங்க இருந்து நேரடியா விற்கிறது, யாராவது கேட்டா சொல்லுங்கன்னு நீ தானே சொன்ன.
ஆமாங்க்கா, நான் சொன்னது என்னமோ நெசந்தான். அப்போ எனக்கு எந்த விவரமும் தெரியாம சொல்லிவிட்டேன்.
இது என்னடா வம்பா போச்சு. அது சரி, இப்ப என்ன விவரம் தெரிஞ்சு போச்சுன்னு நீ வேணான்னு சொல்லுற?
அக்கா, வெள்ளாடுகளுக்கு நாம எழ தலைன்னு சத்தான ஆகாரத்தை கொடுத்து அதுகளை கண்ணும் கருத்துமா காட்டுலையும் மேட்டுலையும் மேய்ச்சலுக்கு ஓட்டியாந்து நல்ல முறையில நம்ம வளர்த்து வச்சிருக்கோம். அதை இப்படி குறைஞ்ச விலைக்கா கொடுக்கறது?
முத்தழகு, வேற என்ன பண்ண சொல்ற?
அக்கா, இன்னைக்கு நிலவரப்படி வெள்ளாடுகளுக்கு நல்ல தேவையும் விலையும் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம ஏன் சொற்ப லாபத்துக்கு இடைத்தரகர்கிட்ட கொடுக்கணும்?
முத்தழகு, கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லேன்.
அக்கா, கொஞ்சம் பொறுங்க, இதோ இவங்க சொல்றத கேளுங்க.
யாரு முத்தழகு?
வெள்ளாடுகளை சந்தைப்படுத்துதல் மற்றும் தொழில் முனைவு வாய்ப்புகள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை உதவி பேராசிரியர் Dr.P.Adhilakshmi அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
தங்கத்தின் விலை கூட சற்று ஏற்ற இறக்கத்தை காணலாங்க. ஆனா ஆட்டு இறைச்சிக்கு, குறிப்பா வெள்ளாட்டு இறைச்சிக்கு என்னைக்குமே ஏறுமுகம்தானுங்க.
அதற்கான தேவையும் விலையும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது. பெரும்பான்மையான விவசாய நண்பர்கள் இடைத்தரகர்கள் மூலம் இறைச்சிக்காக வெள்ளாடுகளை உயிருடன் விற்பனை செய்கின்றனர். விவசாயிகளின் அவசர பண தேவையின் காரணமாகவோ இல்லைனா போக்குவரத்து செலவிற்கு யோசிச்சோ இடைத்தரகர்கள் மூலம் உயிருடன் வெள்ளாடுகளை விற்பனை செய்யும் வழியையே பண்ணையாளர்கள் விரும்புகின்றனர். வெள்ளாடுகளுக்கு உயிரெடையின் அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்யாம உருப்படிக்கு ஏற்ப குறைந்த விலைய இடைத்தரகர்கள் கொடுக்கறாங்க. இதன் காரணமா மிகவும் குறைவான விலைக்கு விவசாயிகள் தங்கள் வெள்ளாடுகளை விற்க நேரிடுது. பண்ணையாளர்கள் இடைத்தரகர்களின் தலையீட்டை தவிர்த்து வெள்ளாடுகளை நேரடியாக கறிக்கடைகளுக்கு அல்லது நுகர்வோர்களுக்கு விற்பனை செய்தாலே போதுங்க. இன்றைய சூழலில் ஆடு விற்பனையில் பெருமளவு லாபம் இடைத்தரகர்களுக்கு தான் செல்கிறது. காட்டிலும் மேட்டிலும் மேய்ச்சு நோய் மேலாண்மை பின்பற்றி ஆட்டை வளர்த்த பண்ணையாளர்களுக்கு சொற்ப லாபமே கிடைக்குது என்பது பெரும்பான்மையானவர்களின் குற்றச்சாட்டு. இதற்கு முக்கியமான காரணம் விவசாய அன்பர்கள் ஆடு விற்பனைக்கு முக்கியத்துவம் தராங்களே தவிர சந்தைப்படுத்துதலுக்கு முக்கியத்துவம் தருவதில்லை. விற்பனை மற்றும் சந்தைப்படுத்துதல் என்ற இரண்டும் ஒன்று அல்ல, இரண்டும் வேற வேற. ஆங்கிலத்துல விற்பனை என்பது சேல்ஸ் என்றும் சந்தைப்படுத்துதல் என்பதை மார்க்கெட்டிங் என்றும் கூறுவார்கள். நுகர்வோரின் தேவையை புரிந்து கொண்டு நான் நல்ல தரமான பொருளை வச்சிருக்கேன், இந்த விலைக்கு விற்கிறேன், உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் என்று மக்களிடம் தெரியப்படுத்துவது மார்க்கெட்டிங் அல்லது சந்தைப்படுத்துதல் என்று கூறலாம். மக்களிடம் உங்கள் பொருளை விற்று காசு வாங்குவது விற்பனை என்று கூறலாம். ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போன்றது விற்பனையும் சந்தைப்படுத்துதலும் ஆகும். ஆனா ஆடு வளர்க்கும் விவசாய அன்பர்கள் வெள்ளாடுகளை விற்பனை செய்யறாங்களே தவிர சந்தைப்படுத்துதலுக்கு கவனம் செலுத்துவது இல்லைங்க. ஆடுகளை லாபகரமா சந்தைப்படுத்த நாம் சில கேள்விகளை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். சந்தை நிலவரம் என்ன? அதன் தேவை என்ன? எந்த விதமான ஆடுகளை விற்க போறோம்? யாருக்கு விற்பனை செய்ய போறோம்? எந்த பருவத்துல என்ன விலைக்கு யார் மூலமா விற்பனை செய்ய போறோம்? லாபம் ஈட்ட என்ன வழிமுறைகள்? எந்தெந்த வகையா விளம்பரம் செய்ய போறோம்? எந்த வயது ஆடுகளை விற்பனை செய்ய போறோம்? என்ன காரணத்திற்காக விற்பனை செய்ய போறோம் என பல கேள்விகளை நமக்கு நாமே கேட்டு அதற்கு பதில் கண்டறிய வேண்டுங்க. இவற்றுக்கு ஏற்ப நாம விற்பனை உத்திகளை மேற்கொள்ள வேணுங்க. ஆடு வளர்க்கும் அல்லது வளர்க்க நினைக்கும் நண்பர்கள் சந்தை நிலவரம் மற்றும் நுகர்வோரின் தேவையை புரிந்து கொண்டு ஆடுகள் வளர்த்து விற்பனை செய்தால் இடைத்தரகர்களின் தலையீட்டை குறைத்து லாபம் பெறலாங்க. இப்ப நீங்க இருக்கிற ஊரு பக்கம் நிறைய திருவிழா, பண்டிகை, சந்தைகள் நடக்கும்னா கண்டிப்பா கிடா ஆடுகளுக்கு, குறிப்பா காயடிக்காத கருப்பு நிற கிடா ஆடுகளுக்கு அதிகமான தேவை இருக்கும். குறிப்பா பக்ரீத், ரம்ஜான் மற்றும் தீபாவளி போன்ற பண்டிகை நேரங்கள்ல வெள்ளாடுகளுக்கு அதிகமான தேவை இருக்குங்க. அதனை கணக்கிட்டு பண்ணையாளர்கள் பால் மறந்த கிடா குட்டிகளை வாங்கி 6 மாதங்கள் கால்நடை மருத்துவரின் ஆலோசனையின் கீழ் ஆடுகளுக்கு அடர்த்தீவனம் கொடுத்து ஒரு ஆண்டிற்குள் ஆடுகள் 25 கிலோ எடை வருமாறு வளர்த்து நீங்களே நேரடியா சந்தைகளில் விற்பனை செய்யலாங்க. எப்பப்ப சந்தை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. சனிக்கிழமை திருச்சியில இருக்கிற சமயபுரம் ஆட்டுச்சந்தை ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. சேலம் அருகில் புதன்கிழமை நடக்கிற மேச்சேரி சந்தை, அதே சமயம் புதன்கிழமை நடக்கிற உளுந்தூர்பேட்டை சந்தை, வியாழக்கிழமை பரமக்குடி, வெள்ளிக்கிழமை வேப்பூர் சந்தை என சொல்லிக்கொண்டே போகலாங்க. இது மாதிரி உங்க ஊரு பக்கத்துல இருக்கிற சந்தைகள் பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. சந்தைகளுக்கு ஏற்ப நீங்க நேரடியா உங்களுடைய கிடாக்களை விற்பனை செஞ்சீங்கன்னா நிறைய லாபம் ஈட்டலாங்க. எங்கெங்க சந்தை நடக்குது, எப்ப தெரிஞ்சுக்கலாங்க, எப்படி தெரிஞ்சுக்கலாங்க? இப்போ ஆடு வளர்ப்பவர்கள் ஒன்றா சேர்ந்து ஆடு வளர்ப்பு குறித்த தகவல்களை பரிமாற குழு உருவாக்கி அவங்களுக்கு தெரிஞ்ச குறிப்புகள் மற்றும் சந்தை வாய்ப்புகளை ஷேர் பண்ணுவாங்க. இது போன்ற ஆடு வளர்ப்பவர்கள் குழுல இணைந்து நீங்களும் சந்தைகள் பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்க முடியுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இறைச்சிக்காக மட்டுமின்றி இனப்பெருக்கத்துக்காகவும் ஆடுகளை வளர்க்கலாங்க. இதற்கு உதாரணமா விளங்குறது நம்ம முசிறியை சேர்ந்த பட்டதாரி இளைஞர் சுகவனேஸ்வரன்க. சேலம் கருப்பு, கொடியாடு, கன்னியாடு, தலச்சேரி, ஜமுனாப்பாரி போன்ற இனங்களை சேர்ந்த 500 தாயாடுகள் வளர்ப்பு மூலமா வருமானம் ஈட்டிட்டு வராருங்க. அவரு அனுபவத்தை கேளுங்க. MSc computer science பட்டதாரியான இவரு ஆரம்ப காலத்துல நிறைய தொழில்கள் நடத்தி நஷ்டமாகி பின்னர் பகுதி நேர வேலைக்கு சென்று கொண்டிருந்தாருங்க. அப்ப அங்க இருக்கிற நண்பர்கள் சொன்னதை கேட்டு ஆட்டுப்பண்ணைய ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல 30 தாயாடுகள் மற்றும் 2 கடாக்களை வாங்கி பண்ணைய ஆரம்பிச்சிருக்காரு. 1.5 வருஷத்துல 100க்கும் மேற்பட்ட குட்டிகள் கிடைச்சிருக்கு. இருந்தும் பயனில்லைங்க. ஏன்னா போதுமான அளவுக்கு சத்தான தீவனங்களை கொடுக்கல. மேலும் தடுப்பூசி போடாதது, கொட்டகை வசதி சரியா அமைக்காதது, விஞ்ஞான முறையில் ஆடு வளர்ப்பு குறித்த தெளிவு இல்லாதது என பல காரணங்களால குட்டிகள் இறந்தே போயிருச்சுங்க. இது மட்டும் இல்லாமங்க தாய் ஆடுகளும் இறந்து போச்சு. அந்த சமயத்துல அவருக்கு பெரிய நஷ்டம். அதனால ஏற்பட்ட மன உளைச்சல் வேற. ஆனாலும் அவரு கலங்கிடல, தன்னம்பிக்கைய கைவிடல, தன்னையே சுய பரிசோதனை செஞ்சாரு. எங்க பிரச்சனைன்னு ஆராய்ஞ்சாரு. அப்பதான் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் ஒரு அங்கமான நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரியை அணுகி ஆடு வளர்ப்பு குறித்த நுணுக்கங்களை கற்றுக்கொண்டாரு. அவர் மட்டும் இல்லாம குடும்பமா அவரோட மனைவியும் சேர்ந்து ஆடு வளர்ப்பு குறித்த பயிற்சியை எடுத்துக்கொண்டாங்க. மேலும் ராஜபாளையத்துல இருக்கிற கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்திலையும் ஆடு வளர்ப்பு குறித்த பயிற்சியில கலந்துக்கிட்டாங்கங்க.
பயிற்சிகளுக்கு சென்று அங்குள்ள கால்நடை மருத்துவர்களின் ஆலோசனையை பெற்று விஞ்ஞான முறையில் ஆடு வளர்ப்பு குறித்த முறைய தெளிவா கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகளோட வழிகாட்டுதல்ல மத்திய அரசாங்கத்தோட மானிய திட்டம் மூலமா வங்கி கடன் பெற்று ஆட்டுப்பண்ணைய புதுசா ஆரம்பிச்சாரு. இப்ப அவர்கிட்ட 500 தாயாடுகள், 25 கிடா ஆடுகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அவரு இன்னைக்கு மானியம் போக மீதி தொகைய வட்டியோட கட்டிட்டு இருக்காருங்க. ஒரு கொட்டகை அமைக்கணும்னா காற்றோட்டமா சூரிய வெளிச்சம் இருக்கிற வகையில இருக்கணும். குட்டி போட்ட ஆடுகள், சினைக்கு தயாராகும் ஆடுகள் என 7 பிரிவுகளா பிரிச்சு தனித்தனியா வளர்க்கணும்னு சொல்றாரு. கோடை காலத்திற்கு ஆடுகளுக்கு புழுக்கத்தை குறைக்க போதுமான எண்ணிக்கையில மின்விசிறிகள் அமைச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்ல, குளிர்காலத்துல குட்டிகள் இறப்பை தவிர்ப்பதற்காக ஹீட்டர் போன்ற வசதிகளெல்லாம் ஏற்படுத்தியிருக்காரு. குட்டிகள் எல்லாம் மேய்ச்சலுக்கு விடுவதில்லை. கால்நடை மருத்துவரின் ஆலோசனையை பெற்று சரியான இடைவெளியில் ஒட்டுண்ணி நீக்கம் மற்றும் குடற்புழு நீக்க மருந்துகளை கொடுக்கறாருங்க. அது மட்டும் இல்லாம தடுப்பூசிகளும் போட்டுட்டு இருக்காரு. நோய் இல்லாமல் சத்தான தீவனத்தை கொடுத்து ஆடுகளை ஆரோக்கியமா வளர்த்துட்டு வரதுனால இவரோட பண்ண ஆடுகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் நல்ல வரவேற்பு இருக்குங்க. அவர் மேலும் என்ன சொல்றாருன்னா, கிடா குட்டிகளை 6 முதல் 7 மாதங்கள் வரை வளர்த்து விற்பனை செய்யறாராங்க. அவர் பண்ணையில ஒரு ஆட்டுக்குட்டி 6-7 மாசத்துல சராசரியா 15 கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உயிரெடை 1 கிலோ ரூபாய் 500 என்ற விலையில விற்கிறாராங்க. இதே கருப்பாடுனா உயிரெடை 1 கிலோ 550 ரூபாய்க்கு விற்கிறாராங்க. இதன் மூலமா சராசரியா ஒரு குட்டிக்கு 7500 விலை கிடைக்குதுன்னு அவர் சொல்றாரு. வியாபாரிகள் கிட்டையும் இறைச்சி கடைகளுக்கும் விற்பனை செய்யறாருங்க. இவரே தனியா கறிக்கடையும் வச்சிருக்காராம். அது இல்லாம ஆராய்ச்சி நிலையங்களுக்கும் இவரு கலப்பில்லாத நல்ல வெள்ளாட்டு இனங்களை விற்பனை செய்திருக்காருங்க. இதனால நீங்க தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இவர் வெற்றிக்கு காரணம் விற்பனை மற்றும் சந்தைப்படுத்துதல் என்ற ரெண்டும் தாங்க. கால்நடை மருத்துவர்களின் ஆலோசனையை பெற்று தன்னுடைய சந்தை வாய்ப்புகளை அவர் பலப்படுத்தி இருக்காருங்க. தன்னுடைய பண்ணையில உள்ள வெள்ளாடுகளை நல்லபடியா வளர்ப்பது மட்டும் இல்லாம அதை நாடு முழுவதும் தெரிகிற மாதிரி சந்தைப்படுத்தி இருக்காருங்க. இன்னைக்கு வெள்ளாடு வளர்ப்புல தமிழ்நாட்டுல ஒரு நல்ல இடத்தையும் பிடிச்சிருக்காருங்க. அவருக்கு முதலீடு இருக்கு, அதனால அவரு செய்யறாரு. நான் 10 ஆடுகள் தான் வச்சிருக்கேன், நான் என்ன செய்யறது என்று நீங்க நினைக்கலாம். அது நியாயமான கேள்விதாங்க. தனி மரம் தோப்பாகாது இல்லையா? அதே மாதிரி உங்க ஊர்ல நிறைய பேரு ஆடு வளர்த்துட்டு இருந்தா நீங்க எல்லாம் சேர்ந்து உழவர் உற்பத்தியாளர் அமைப்பை உருவாக்கலாம். ஆங்கிலத்துல இத ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் என்று சொல்லுவாங்க.
இந்த குழு மூலமா நீங்க ஆடுகளை சந்தைப்படுத்துதல் மற்றும் விற்பனையை லாபகரமா செய்யலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இறைச்சிக்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் உயிருடன் வெள்ளாடுகளை விற்பது ஒரு வகையான விற்பனை உத்தினா, மற்றொரு வகை நேரடியாக பண்ணையாளர்களே வெள்ளாட்டு இறைச்சியினை விற்பனை செய்வதாகும். ஆனால் இப்படி செய்வதற்கு முன்னாடி எந்த இடத்துல அங்குள்ள நுகர்வோரின் தேவை என்ன, சந்தை வாய்ப்புகள் என்ன, என்ன விலை கிடைக்கும் என்பதை முழுவதுமாக ஆராய்ந்து அதற்கு பின்னர் இறைச்சி கடை ஆரம்பிக்கணும். வெள்ளாடு வளர்ப்பவர்கள் ஒன்று சேர்ந்து உழவர் உற்பத்தியாளர் அமைப்பு உருவாக்கி அதன் மூலமா நீங்கள் சென்னை போன்ற பெருநகரங்களில் சங்கிலி தொடர் இறைச்சி கடைகள், சூப்பு கடைகள், கோலா உருண்டை கடைகள், அது இல்லாம உப்புக்கண்டம் போன்றவற்றை விற்பனை செய்யலாங்க. உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு உப்புக்கண்டத்தை ஆன்லைன்ல விற்பனை செய்யறாங்க. மறுபடியும் சொல்றேங்க, சந்தையை ஆராய்ந்து நுகர்வோரின் தேவையை அறிந்து முறையான பயிற்சி பெற்று அதுக்கப்புறம்தான் நீங்க இந்த மாதிரியான இறைச்சி கடைகள் அல்லது சங்கிலி தொடர் கடைகள் அல்லது மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிப்பு போன்றவற்றில் இறங்க வேணுங்க. எதுவுமே தெரியாமல் பயிற்சியே பெற்றுக்கொள்ளாமல் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நஷ்டம் அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையங்களில் முறையான பயிற்சி பெற்று வெள்ளாடு வளர்ப்பில் வெற்றி பெறுங்க. நிறைவா ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேங்க. மாட்டு சாணத்தை விட சத்து மிக்கதும் விளைச்சலை கூட்டுவதுமான ஒரு உரம் இருக்குன்னா அது என்னங்க? ஆட்டு எருதான். ஆட்டு எருவில் மாட்டு எருவில் உள்ளதை போல் 2 மடங்கு தழை சத்தும் சாம்பல் சத்தும் இருக்குங்க. 100 ஆடுகள் உள்ள கிடை வைத்தால் 1 ஏக்கருக்கு வேண்டிய வளத்தை பெறலாங்க. ஆட்டு எருவில் உள்ள சத்துக்களின் அளவு ஆட்டு இனம் மற்றும் அவைகளுக்கு அளிக்கப்படும் தீவனத்தை பொறுத்தே இருக்குங்க. ஆட்டு எருவை முறையாக சந்தைப்படுத்துவதன் மூலமும் வெள்ளாடு வளர்ப்பில் கூடுதல் லாபம் பெறலாங்க. இவை அனைத்திற்கும் முறையான பயிற்சியும் சந்தைப்படுத்துதல் குறித்த புரிதலும் தேவைங்க. எனவே இளம் தொழில் முனைவோர்கள் இதனை புரிந்து கொண்டு வெள்ளாடு வளர்ப்பில் அதிக லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன கயலக்கா, வெள்ளாடுகளை சந்தைப்படுத்துதல் மற்றும் தொழில் முனைவு வாய்ப்புகள் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை உதவி பேராசிரியர் Dr.P.Adhilakshmi அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
முத்தழகு, எம்புட்டு பெரிய காரியத்தை செய்ய பார்த்திருக்கேன். நல்ல வேளை சரியான நேரத்துல எனக்கு இந்த விவரங்கள் தெரிஞ்சுது.
ஆமாங்க்கா, வெள்ளாடு வளர்ப்புல சந்தைப்படுத்துதலும் விற்பனையும் தான் ரொம்ப முக்கியம்னு தெளிவா புரிய வச்சுட்டாங்க.
நம்மள மாதிரி குறைஞ்ச அளவுல ஆடுகளை வளர்க்குறவங்க ஒரு குழுவா சேர்ந்து உழவர் உற்பத்தியாளர் குழு மூலமா விற்பனை செஞ்சோன்னா நமக்கும் நல்லா லாபம் இருக்குன்னு இப்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் புள்ள.
அக்கா, அது மட்டும் இல்ல, நாம நம்ம வெள்ளாடுகளை நல்லபடியா வளர்த்து நுகர்வோரோட தேவை அறிஞ்சு நாமளே நேரடியா விற்பனை செஞ்சோம்னா அதுல நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும்க்கா.
முத்தழகு, நல்ல வேளை நான் இங்க வந்தேன். இனி நாமளே நேரடியா விற்பனை செய்யறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதற்கான ஏற்பாடெல்லாம் செய்யலாம்.
கண்டிப்பாக்கா.
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, நாடெல்லாம் நாமெல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே. ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு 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 வளர்க்கலாம். ஆடு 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 வெள்ளாடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஐயா ஆடு வளர்க்கலாம்ல. ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில், ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஏய், எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. கட்டுந்தறியிலே கட்டி வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம். ஒத்த ஆட்டையும் ஒட்டி வளர்க்கலாம், மந்தையாகவும் கடையில் வளர்க்கலாம்.
அம்மா ஆட்டை வளர்த்து பாருங்க.
நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான், தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். தினம் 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 குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பயிர் வகை பயிர்களில் நோய் மேலாண்மை.
பயறு வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயிறு, துவரை மற்றும் பனிப்பயிர்கள் அன்றாட வாழ்க்கை முறை உணவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பயறு வகை பயிர்களில் புரதம் 21 முதல் 25% இருப்பதால் சிறந்த உணவு பயிராக திகழ்கிறது. தமிழகத்தின் இத்தகைய பயிர் வகை பயிர்கள் சுமார் 6 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்களில் நோய்களின் தாக்குதல் தட்பவெப்ப நிலையை சார்ந்து இருப்பதால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. துவரை போன்ற பயிர்கள் ஓராண்டு கால பயிராக சாகுபடி செய்யப்படும் சூழ்நிலையில் அதிக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி 23 முதல் 27% வரை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய பயிர்களில் தோன்றும் நோய்களை தட்பவெப்ப நிலையை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மையை கையாண்டால் அதிக விளைச்சல் பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. உளுந்து மற்றும் பச்சை பயிரை தாக்கும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சாம்பல் நோய். இந்நோய் எரிசிஃபே ஃபாலிகோனி என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. இப்பூசண நோய் வெதுவெதுப்பான ஈரப்பதத்துடன் கூடிய காலநிலையில் அதிகம் காணப்படும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் சாம்பல் நிற பொடித்திட்டுகள் இலைகளின் மேற்பரப்பில் தோன்றும். இத்திட்டுகள் மெதுவாக வளர்ந்து இலை முழுவதும் பரவி பிறகு அடிப்பரப்பிலும் தோன்றும். இலைகளை தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் வெண்ணிற திட்டுகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட பகுதிகள் சுருங்கி உருமாறி காணப்படும். நோய் தீவிரமாகும் போது பயிர்கள் விரைவாக முதிர்ச்சி அடைவதால் விளைச்சல் மிக குறைந்துவிடும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இந்த பூசணம் உயிர்சார் ஒட்டுண்ணி வகையை சார்ந்ததாகும். இப்பூசணம் பாதிக்கப்பட்ட பயிர் கழிவுகளின் மேல் பாலின கலப்பு வித்தாக வாழும். சாம்பல் நோய் பூசணத்திலிருந்து வெளிப்படும் கொனிடியா வித்துக்கள் மூலம் வேகமாக பரவும். மேலாண்மை முறைகள். ஜூன் மாத ஆரம்பத்தில் விதைப்பதன் மூலம் நோய் தாக்குதலில் இருந்து பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. நோய் தென்பட்டவுடன் கார்பன்டாசிம் அல்லது நனையும் கந்தகம் அல்லது புரோபிகோனசோல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூசண கொல்லிகளுக்கு பதிலாக வேப்பங்கொட்டை வடிசாறு அல்லது வேப்ப எண்ணெய் 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளித்து கட்டுப்படுத்தலாம். இலை புள்ளி நோய். நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள், அதிகப்படியான ஈரப்பதம் மற்றும் செடிகளுக்கிடையே போதுமான இடைவெளி இல்லாமல் பயிர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் இந்நோய் தாக்குதல் ஏற்படும். இதன் அறிகுறிகளாவன: இலைகளின் மேற்பரப்பில் அதிக எண்ணிக்கையில் வெளிரிய மையப்பகுதியும் சிவப்பு கலந்த பழுப்பு நிற ஓரங்களையும் கொண்ட சிறு சிறு புள்ளிகள் தோன்றும். இப்புள்ளிகள் கிளைகள் மற்றும் காய்களின் மீதும் தென்படும். சாதகமான சூழ்நிலைகளில் அதிகப்படியான புள்ளிகள் தோன்றி பயிரின் பூக்கும் மற்றும் காய்பிடிக்கும் தருணத்தில் இலைகளை உதிர செய்து அதிகப்படியான விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். மேலாண்மை முறைகள். நோய் தாக்காத விதைகளை பயன்படுத்த வேண்டும். வயல்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பயிர்களுக்கிடையே போதுமான இடைவெளி விட வேண்டும். அடுத்ததாக துரு நோய். மேகமூட்டத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட காலநிலை, குறைந்த வெப்பநிலை மற்றும் இரவு நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு ஆகிய தட்பவெப்ப நிலைகளில் இந்நோய் தாக்குதல் ஏற்படும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் இலைகளின் அடிப்பக்கத்தில் வட்ட வடிவ சிவப்பு கலந்த துரு போன்ற பழுப்பு நிற கொப்புளங்கள் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். இக்கொப்புளங்கள் காய்கள் மற்றும் தண்டின் மேல் குறைந்த எண்ணிக்கையில் தோன்றும். நோயின் தீவிர தாக்குதலின் போது இலைகளின் இரு பக்கங்களிலும் கொப்புளங்கள் பரவி காணப்படும். இதனால் இலைகள் சுருங்கி காய்ந்து உதிர்ந்துவிடும். இவை விளைச்சல் இழப்பை உண்டாக்கும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இது ஒரு தாவர வாழ்க்கை சுழற்சி பூசணம் ஆகும். இப்பூசணம் பாதிக்கப்பட்ட பயிர் கழிவுகளில் மறுதோன்று துருநோய் வித்துக்கள் மற்றும் கருந்தூறு வித்துக்கள் மண்ணில் தங்கி வாழும். இதன் மேலாண்மை முறைகளாவன: மாற்று உணவு பயிரான களை செடிகளை அகற்ற வேண்டும். நோய் தென்பட்டவுடன் மேங்கோசெப் அல்லது புரோபிகோனசோல் தண்ணீர் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக துவரையில் ஏற்படும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாடல் நோய். இப்பூசண நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகளாவன: மண்ணின் வெப்பநிலை குறைவாக இருத்தல், குறைந்த மண்ணின் வெப்பநிலை மற்றும் தாவர முதிர்ச்சி அதிகரிப்பது சாதகமாகிறது. 30% மண்ணின் நீர்பிடிப்பு திறனிலும் 20 டிகிரி செல்சியஸ் முதல் 30 டிகிரி செல்சியஸ் வரையிலான மண்ணின் வெப்பநிலையிலும் பூஞ்சிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இதன் அறிகுறிகளாவன: இந்நோய் பயிரின் அனைத்து வளர்ச்சி பருவங்களிலும் காணப்படும். தாக்கப்பட்ட செடிகள் மெதுவாக வாடி காய்ந்துவிடும். முதலில் அடி இலைகள் மஞ்சளாகும். பாதிக்கப்பட்ட தண்டுகள் கழுத்து பகுதியில் கருப்பு நிறத்துடன் காணப்படும். இவை மேலாக பரவி கிளைகளையும் தாக்கும். இதனால் இலைகள் வாடி உதிர்ந்துவிடும். கிளைகள் மற்றும் தண்டுகள் காய்ந்து செடி இறந்துவிடும். தண்டு பகுதியின் உள்ளே சாற்றுக்குழாய் தொகுப்புகள் பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இதன் மேலாண்மை முறைகளாவன: விதைகளை ட்ரைகோடர்மா விரிடி அல்லது கார்பன்டாசிம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். தொடர்ந்து துவரை சாகுபடி செய்வதை தவிர்க்க வேண்டும். பாதிக்கப்பட்ட இறந்த பயிர்களை உடனே அகற்ற வேண்டும். அடுத்ததாக மலட்டு தேமல் நோய். இந்நோய் துவரை மலட்டு தேமல் நச்சுயிரி என்ற கிருமியால் ஏற்படுகிறது. இந்நோய் 95% வரை இழப்பினை ஏற்படுத்தும். 1931 பீகார் மாநிலத்தில் முதன் முதலாக அறியப்பட்டது. இந்நோய் பயிரின் இளம் பருவத்தில் தோன்றினால் விளைச்சல் கிடைக்காது. விதைத்த 45வது நாளில் தோன்றினால் காய்கள் உண்டாகாமல் செடிகள் மலடாக இருக்கும். நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள் நிழல் மற்றும் ஈரப்பதம் வைரஸின் பெருக்கத்தை ஊக்குவிக்கும். காற்றில் ஈரப்பதம் 55 முதல் 60% 25 டிகிரி முதல் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் கதகதப்பான சூழ்நிலையும் உகந்ததாகும்.
மேலும் பனிப்பொழிவு அதிகமாக இருந்தால் நோய் தீவிரம் அடையும். இதன் அறிகுறிகளாவன: பாதிக்கப்பட்ட பயிர்கள் வளர்ச்சி குன்றி அதிகப்படியான தழை வளர்ச்சியுடன் இலைகள் சிறுத்தும் வெளிரியும் தேமல் அறிகுறிகளுடனும் ஒரு புதர் போல காட்சியளிக்கும். இதனால் பூ பிடிப்பது முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ பாதிக்கப்பட்டு மலட்டுத்தன்மை ஏற்படும். இதன் மேலாண்மை முறைகளாவன: பயிரின் ஆரம்ப நிலைகளில் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிக்க வேண்டும். நோயின் அறிகுறிகள் தென்பட்டால் ஃபெனாசாகுயின் மருந்தை தெளிப்பதன் மூலம் எரியோபிட் சிலந்தி பூச்சிகளை கட்டுப்படுத்தி நோய் பரவலை தடுக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் தேமல் நோய். இந்நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள். குளிர்ந்த காலநிலையில் இந்நோயின் தாக்கம் மிகவும் அதிகரிக்கும் மற்றும் வெப்பமான காலநிலையில் மறைந்துவிடும். வெள்ளை ஈ இனப்பெருக்கத்திற்கு சாதகமான சுற்றுச்சூழல் இருந்தால் இந்நோய் தாக்குதலுக்கு சாதகமாக இருக்கும். இதன் அறிகுறிகளாவன: இளம் இலைகளில் சிறிய மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றி அளவில் பெரியதாகி ஆழ்ந்த மஞ்சள் நிற தேமல் அறிகுறிகளை உண்டாக்கும். நாளடைவில் இலைகள் முழுவதும் மஞ்சளாகிவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் தாமதமாக முதிர்ச்சியடையும். அவை குறைந்த அளவிலான பூக்கள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். காய்கள் அளவில் சிறியதாக உருமாறி காணப்படும். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் ஏற்பட்டால் விதைகள் உருவாகும் முன்பே செடிகள் இறந்துவிடும். மேலாண்மை முறைகள்: பாதிக்கப்பட்ட செடிகளை விதைத்த 45 நாட்கள் வரை அகற்ற வேண்டும். கோடை காலத்தில் அதிக தாக்குதல் இருப்பதால் ரபி பருவத்தில் பயிர் செய்யலாம். மஞ்சள் நிற ஒட்டு பொறிகளை பயன்படுத்தி வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். விதைகளை தயாமித்தாக்சம் 25 WG அல்லது இமிடாகுளோபிரிட் 70 WS பூச்சிக்கொல்லிகளை கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். நோய் பரப்பும் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்த தயாமித்தாக்சம் 25 WG அல்லது இமிடாகுளோபிரிட் 17.8 SL அல்லது மித்தைல் டெமட்டான் அல்லது டைமெத்தோயேட் தெளிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தமன் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி துளக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தமன் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி துளக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.